உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக BR Gavai பதவியேற்றுக் கொண்டார். ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
உச்சநீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதியாக கடந்த நவம்பர் 11ஆம் தேதி பதவியேற்ற சஞ்சீவ் கண்ணா நேற்று ஓய்வு பெற்றார். இதையடுத்து குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக BR கவாய்க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
मैं भूषण रामकृष्ण गवई
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
பூஷன் ராமகிருஷ்ண கவாய் எனப்படும் நீதிபதி BR Gavai மராட்டிய மாநிலம் அமராவதியில் பிறந்தவர். கேரளா, பீகார் மாநிலங்களின் ஆளுநராக பதவி வகித்த RS கவாயின் மகன் ஆவார். RS Gavai 1956ஆம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் புத்த மதத்தை தழுவிய போது அவரோடு புத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட ஆயிரக்கணக்கானவர்களில் ஒருவராவார். அவருடைய மகன் BR Gavai உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பை ஏற்கும் முதல் பௌத்தர் என்பதும் பட்டியலினத்தை சேர்ந்த இரண்டாவது நீதிபதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1985இல் மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியை தொடங்கிய கவாய் 2003இல் மும்பை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதியாகவும் 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி வகித்த கடந்த 6 ஆண்டுகளில் பல்வேறு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புகளை வழங்கிய அமர்வுகளில் இடம்பெற்றார். நளினி முருகன் உள்ளிட்ட 6 பேரை விடுதலை செய்து தீர்ப்பளித்தார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு எதிரான வழக்கு, ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதற்கு எதிரான வழக்கு, தேர்தல் நிதி பத்திரத்திற்கு எதிரான வழக்கு, பட்டியலின பழங்குடியின உள்ஒதுக்கீடு வழக்கு, புல்டோசர் நடவடிக்கைகளுக்கு எதிரான வழக்கு, வன்னியர் சமூகத்தினருக்கான 10.5% உள்ஒதுக்கீடு வழக்கு உள்ளிட்ட முக்கிய வழக்குகளை விசாரித்த அமர்வுகளில் இடம்பெற்றிருந்தவர் BR Gavai ஆவார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.